mithunam,
ஓம் விக்னேஸ்வராய நம. மம குலதெய்வதாமுனியப்ப சுவாமியே நம. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். சூரிய செவ்வாய் பார்வையாலும் புத சுக்கிர இணைவாலும் யோகத்தையும் லாபத்தையும் பெற காத்திருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் எட்டாம் தேதி முதல் பதினாலாம் தேதி வரை, அதாவது இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல வந்து கிரக அமைப்பு. அதன்படி உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல கேது பகவானும், ஆறாம் இடத்துல புத பகவானும் சுக்கிர பகவானும், அவரோடு இந்த வாரத்தில் புதன்கிழமை வர செவ்வாய் பகவானும், அடுத்து புதன்கிழமைக்கு மேலே செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்க போகிறாங்க. அடுத்து பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானும், ஜீவனஸ்தானத்தில் ராகு பகவானும், லாபஸ்தானத்தில் தனித்த குரு பகவானும் அமர்ந்திருப்பாங்க. இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். உங்கள் ராசிக்கு தனாதிபதி குடும்பாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு உச்சஸ்தானம் சொல்லக்கூடிய ரிஷபராசியிலே உச்சம் பெற்று உங்கள் ராசியிலும் அடுத்தபடியாக தனஸ்தானத்தில் அமர காத்திருக்கின்றார். இதுதான் சந்திரனுடைய மூவிங் இந்த வாரத்தில். நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படிங்கிற விதிப்படி பார்க்குறப்ப இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, அதாவது இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வளர்புறையில் வரக்கூடிய திரியோதசி திதி, நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு கார்த்திகை நட்சத்திரம், யோகம் சித்த யோகம், அன்றைய தினம் பிரதோஷமாக வருகிறது. அதனால் பிரதோஷ தினம் என்பது சிவபெருமானுக்கும் நந்தியம்பெருமானுக்கும் உகந்த நாள், ஒரு அருமையான நல்ல நாளாக அமைகிறது. அடுத்து வந்து திங்கக்கிழமை, திங்கக்கிழமை அன்னைக்கு இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திங்கக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தசி திதி, ரோஹிணி நட்சத்திரம், அன்றைய நாள் வந்து கரி நாள், அதனால் ஒரு மத்தியமான நாளாக தான் அமைய காத்திருக்கிறது. அடுத்து வந்து இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அதாவது வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா திதியை பொறுத்தளவுக்கு பௌர்ணமி திதி, நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு மிருகசீரிஷ நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம் வருகிறது, சித்த யோகம், அன்று பௌர்ணமி திதி, யோகமான நாள். அடுத்து புதன்கிழமை அன்னைக்கு வந்து மிக அற்புதமான யோகமான நாள் தான் தேய்பிறையில் வரக்கூடிய பிரதமை திதி, அன்று நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு திருவாதிரை நட்சத்திரம், ஆருத்ரா நட்சத்திரம், மிக யோகமான அருமையான நட்சத்திரம். அன்று ஆருத்ரா தரிசனம் நடக்கக்கூடிய ஒரு நாள், அன்று கரிநாள்.
அடுத்தபடியாக வியாழக்கிழமை இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா துவிதியை திதி, நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். அன்றைய தினத்தை பொறுத்தளவுக்கு வந்து பரசுராமருடைய ஜெயந்தி, விசேஷமான நாள். அன்று சுப முகூர்த்த நாள் வியாழக்கிழமை அன்னைக்கு. அடுத்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து மிக அற்புதமான நாள் தான். நட்சத்திரம் வந்து பூச நட்சத்திரம், தேய்பிறையில் வரக்கூடிய திருதியை திதி. யோகத்தை பொறுத்தளவுக்கு மரண யோகம். அன்று வந்து கர்ப்போட்ட நாள், அதாவது வந்து மேகங்கள் கூடி அன்று கர்ப்போட்டம் எடுக்கக்கூடிய நாள். அந்த நாள் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருகிறது. அடுத்து இந்த வாரத்தின் கடைசி நாள் முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சனிக்கிழமை அன்னைக்கு திதியை பொறுத்தளவுக்கு தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதி. அன்றைய தினம் விசேஷமான நாள். ஏன்னா தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தின்னு அழைக்கிறனால அந்த நாள் விசேஷமான நாள். அன்று வந்து நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம், யோகத்தை பொறுத்தளவுக்கு மரண யோகம். இதுதான் இந்த வாரத்திற்கான முதல் அமைப்புகள். அன்பர்களே, மிதுனராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இந்த வாரம் பணப்பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா தனஸ்தானாதிபதியாகிய சந்திரபகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல உச்சத்தில் அமரக்கூடிய காரணத்தினால இந்த உச்சம் வந்து மிகப்பெரிய பலனை கொடுக்கும். எப்படி பலன் கொடுக்கும்னா சுப விரய செலவுகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அது ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். அடுத்தபடியாக தனாதிபதி உங்கள் ராசியில் அமர்றப்ப இன்னும் தன லாபங்கள் பல்கி பெருகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல விஷயங்கள் கை கொடுத்து வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி தன வாக்கு குடும்பம் இது எல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு சிறந்த பலனை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தபடியாக இந்த வாரத்தின் இந்த இறுதி நாட்கள் சொல்லக்கூடிய இந்த வெள்ளி சனி கிழமைகளில் வந்து வார அதாவது சந்திரன் வந்து ஆட்சி பெற்று அமரப்போகிறார். ஆட்சி பெறப்ப பார்த்தீங்கன்னா இன்னும் அபரிமிதமான பலன்கள் கிடைக்கும். அதனால் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், குடும்பஸ்தானம் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி உங்களுக்கு யோக பலன்களும் சிறப்பாக இருக்கும். பொருளாதாரம் இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். அடுத்தபடியாக மாணவ செல்வங்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் விடுமுறை காலகட்டங்கள்னால அவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணட்டும். தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இந்த வாரம் அருமையான வாரம். ஏன்னு கேட்டிங்கன்னா சனி பகவானுடைய பெயர்ச்சி இதுவரை எட்டாம் இடத்துல இருந்து கொஞ்சம் கஷ்டத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருந்த அந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா அட்டமத்து சனி விலகினால் மிகப்பெரிய லாபங்கள்னு சொல்லுவோம். அந்த கணக்குப்படி அவர் வந்து பாக்கியத்தில் வர்றதுனால இந்த வாரம் முழுவதும் ஜீவனஸ்தானம் நன்றாக இருக்கும். ஏன்னா பத்தாம் இடத்தை பொறுத்தளவுக்கு வந்து ராகு பகவான் அமர்ந்திருக்கின்றார். ஒன்பதாம் இடத்துக்கு இப்போ சனி பகவான் வருகிறார். இது யோக பலனை தரக்கூடிய வாரம். அதனால் தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு சூரியன் செவ்வாயின்னு சொல்லக்கூடிய ராஜ கிரகங்கள் வந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால உத்தியோகம் சிறந்த முறையில் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னும் லாபங்களே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது வந்து மேலதிகாரிகளால் உங்களுக்கு லாபங்களும், உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய லேபர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களால உங்களுக்கு உதவியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் ஒரு சிறந்த நற்பலனை கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அடுத்தபடியாக சுபமங்கலம். இந்த சுபமங்கலத்தை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா இந்த வாரத்தின் துவக்கம்னு சொல்லக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைக்கு பிரதோஷம் வருகிறது, செவ்வாய்க்கிழமைக்கு பௌர்ணமி வருகிறது, புதன்கிழமைக்கு ஆருத்ரா தரிசனம் வருகிறது, வியாழக்கிழமைக்கு சுப முகூர்த்த நாளாகவும் அமைய காத்திருக்கிறது. அதே மாதிரி நான் சனிக்கிழமை அன்னைக்கு இந்த வாரம் இறுதி கடைசி சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்திங்கன்னா சங்கடகர சதுர்த்தி வருகிறது. அதனால் இந்த சுபமங்கலத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் வந்து நல்ல ஒரு யோகமான வாரம். அடுத்து வந்து பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு நிச்சயமாக ஒரு அந்யோன்ய பாவத்தோடு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா குரு பகவான் புத பகவான் இவங்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கிறதுனால மறைந்த புதன் நிறைந்த பலனை தருவார் ரொம்ப. அந்த கணக்குப்படி உங்களுக்கு லாப பலன்களே நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி உறவு நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்கள் கை கொடுத்து உதவும். தாய் வழி உறவுகளாலும் தந்தை வழி உறவுகளாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் வந்து குடும்ப ரீதியாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். பொருளாதாரத்தில் இந்த வாரம் உங்களுக்கு சிறந்த பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. உத்தியோகம் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு சூரியன் செவ்வாயோட பார்வை உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு கூட்டு தொழிலும் அல்லது வந்து வேறு ஏதாவது புது முயற்சிகள் செய்யறதுக்கான வாய்ப்புகளும் இருந்தால் சிறந்த பலன் நிச்சயமாக கிடைக்கும். அதனால் மிதுனராசி என்பவர்களை பொறுத்தளவுக்கு குறிப்பாக பெண்களை பொறுத்தளவுக்கு நல்ல யோகமான வாரமாக தான் இந்த வாரம் அமைய காத்திருக்கிறது. அதில் வந்து இந்த குறிப்பாக வந்து சுப மங்களத்தை எதிர்பார்த்துருக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்க இல்லையா, அதாவது கல்யாணம் ஆகணும், வீடு கட்டணும், அந்த மாதிரி எதிர்பார்த்து எதிர்பார்த்துக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் ஒரு நற்பலனே கிடைக்க காத்திருக்கிறது. யோகமான வாரமாக இந்த வாரம் அமைய காத்திருக்கிறது. மிதுனராசி என்பர்களே, நீங்கள் இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தின் துவக்கத்தில் வந்து பிரதோஷம் வருகிறது. ஞாயிற்றுக்கிழமைக்கு பிரதோஷம். அதனால் நந்தியம்பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்கள், மிகப்பெரிய யோகத்தை நிச்சயமாக அடைவீர்கள். அடுத்து செவ்வாய்க்கிழமைக்கு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதி வருகிறது. அந்த பௌர்ணமி திதி வரக்கூடிய காலகட்டங்களில் சந்திரபகவான் உங்கள் ராசியிலே வேறு அமர காத்திருக்கிறார். அதாவது செவ்வாய் புதன் வியாழன் அது வரை வந்து உங்கள் ராசியில் அமர்ந்திருப்பார். அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி திதி, புதன்கிழமை அன்னைக்கு ஆருத்ரா தரிசனம். சிவபெருமானுடைய எல்லா ஆலயங்களிலுமே இந்த இந்த வட்டம் வந்து அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். அதனால் அதை க கண்குளிர கண்டு மகிழ்ச்சி அடையுங்க. அடுத்து இந்த வாரத்தில் இறுதி நாள்னு சொல்லக்கூடிய சனிக்கிழமை அன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி வருகிறது. விநாயகர் பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரம் முழுவதுமே பெருமாளுக்கு வந்து ராப்பத்து நிகழ்ச்சி நடக்கிறது. பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. எல்லா யோகமும் லாபமும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.